ஹாய் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்கு போய் இது என்ன எப்படி செய்யலைன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளாவது வெயிட் பண்ணி தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படியெல்லாம் இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ அது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமாவுள்ளே சேர்த்துக்கலாங்க நம்ம எந்த கப்பில் கோதுமாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் அதே அளவில் வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க கடைகளையெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களோ அந்த அரிசி மாவு தான் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சு நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா ஸோ ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம் அதனால் ரெண்டு கப் அளவுக்கு வந்து வெள்ளத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும் இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது இந்த வெள்ளம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இது வடிச்சு எடுத்துக்கலாங்க ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வெள்ள மெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு இருந்துச்சு அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கலாங்க நல்லா வாசனையாக இருக்கும் இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ இது கீழே எடுத்து வச்சு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாங்க சின்ன சின்னதாக கல் மண் இந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா அதனால வடிச்சு எடுக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க இப்போ வடிச்சு எடுத்தாச்சு இப்போ மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு ஆல்ரெடி வந்து கோதுமாவோ அரிசி மாவு எல்லாம் கலந்து எடுத்து இல்லைங்களா அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க அதிரசமெல்லாம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளாவது வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கு இல்லைங்களா நீங்கள் நினச்ச உடனே ஒரு கால் மணி நேரத்தில் இது டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இப்போ இதுக்கு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுர்லாங்க பேனில் அளவுக்கு இருக்கணும் அந்தளவுக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம் ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டே மாறிடும் ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணிவிட்டு பின்ன கொஞ்சம் மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க நெய் அதிகமாக தேவைப்படாது இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் இப்போ பாருங்கள் பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இன்னும் கலந்து விட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இப்போ அதே பேன்லேயே வைக்காம இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க மாத்தி வச்சோம் அப்படின்னா தான் டக்குன்னு ஆறிடும் ரொம்ப ஆற வேண்டாங்க லைட்டா கை பொறுக்கிற சூடு இருக்கையில் கையில கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம மீடியம் சைஸ்ல உருண்டை பிடிச்சி எடுத்துருக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு அதிரசம் கொஞ்சம் பெரிய சைஸ்ல வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க உங்களுக்கு இதை விட சின்ன சைஸ்ல வேணும் அப்படின்னா கூட நீங்க ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க கையில லைட்டா நெய் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மாவு ஒட்டாம இருக்கு பாருங்க இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளுமே ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம் இல்லை அப்படின்னா கவர் இருக்கு இல்லைங்களா அந்த கவர் கூட எடுத்துகிட்டு லைட்டாக நெய்யோ ஆயிலோ எது வேணாலும் அதில் அப்ளை பண்ணி விட்டுட்டு அந்த உருண்டையை லைட்டை இந்த மாதிரி தட்டி விட்டுறலாங்க ரொம்ப லேஸாக இருக்கக்கூடாது மெதுவாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி நம்ம லைட்டை தட்டி எடுத்து வச்சுக்கலாம் ரொம்ப லேசாக இருக்கக்கூடாதுங்க நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொறிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே ரொம்ப கரிஞ்ச மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டே மாறிடும் ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம் ரெண்டு சைடு திருப்பி திருப்பி விட்டு நம்ம வெளியில் எடுத்துட்லாங்க பாருங்கள் இந்த கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு எண்ணெய் வந்து லைட்டாக வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இந்த மாதிரி மேலே ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் அவ்வளோதான் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுத்து நம்ம ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாங்க அவ்வளோதான் பாருங்கள் நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இதுக்காக ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணாமல் நீங்கள் நினச்ச உடனே ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்